ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஹேர் டை தாங்க ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு முக்கியமான இலையை வச்சு இந்த ஹேர் டையை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த ஹேர் டையை வந்து மாதத்துக்கு ஒரு டைம் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அதாவது இந்த ஹேர் டையை வந்து பத்து வயசு குழந்தைங்க கூட யூஸ் பண்ணலாம். எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் நமக்கு வரவே வராது. உங்களுக்கு இப்போ தான் ஒன்று ரெண்டு முடி வந்து ஸ்டார்ட் ஆகுது, இளநரைகள் வருது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஹேர் டையை வந்து நீங்கள் ட்ரை பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் டோட்டல் முடியும் நல்லா கருகருன்னு மாறி வளர்கிற முடி கூட நல்லா கருகருன்னே வளர ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை தான் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணியிருக்கேன் பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு பிளாக் கலரில் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் ஒரு அருமையான ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். நம்ம இந்த மாதிரி ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, இதில் ஃபஸ்ட் நம்ம ஆட் பண்ண போகிறது என்னன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து குட்டி ஸ்பூனாக இருக்கிறதுனால ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் மசாலா டீ தூள் எதுவுமே சேர்க்கக்கூடாது, நார்மல் டீ தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ அடுத்து வந்து இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா முருங்கைக்கீரை தாங்க ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரையாக எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம இதை வந்து உருவி எடுத்துக்கலாம். ரொம்ப குச்சிகள்லாம் இல்லாமல் அப்படியே உருவணுன்றதுலாம் கிடையாது, நார்மலாக உருவி போட்டுக்கோங்க. நம்ம அரைக்க தானே போகிறோம், அதனால் இதை வந்து ஓரளவுக்கு நம்ம இந்த மாதிரி உருவி போட்டுக்கிட்டா போதும். இப்போ இது கூட என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு பீட்ரூட் எடுத்துருக்கோம். இதில் வந்து ஆஃப் மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். முழு பீட்ரூட் நமக்கு தேவையில்லை. இந்த மாதிரி ஆஃப் பீட்ரூட் ஒன்று எடுத்துக்கலாம். தோல்லாம் சீவன் கூட அவசியம் இல்லை, அப்படியே எடுத்துக்கலாம். நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அவ்வளோதான் இதில் ஆட் பண்ணியிருக்கோம். என்னென்னா முருங்கைக்கீரை, டீத்தூள் அண்டு பீட்ரூட் துண்டு இந்த மாதிரி ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் வந்து ஓரளவு கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அப்படியே வந்து அரைக்க முடியாது. நைஸாக அரைக்கணும்னா கொஞ்சம் தண்ணி நம்ம ஆட் பண்ணி ஆகணும். ஆட் பண்ணியாச்சு. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நாம நல்லா அரைச்சி எடுத்துருந்தாச்சு. பாருங்கள் எந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு நல்லா அரைச்சாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வடிகட்டி ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். அப்படியே நம்ம யூஸ் பண்ண முடியாது. நல்ல ஒரு திக்கான ஜூஸ் நமக்கு கிடைக்கும். இதில் ரொம்ப தண்ணி ஆட் பண்ணாமல் நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த முருங்கைக்கீரையும் டீ தூளும் பீட்ரூட்டும் சேர்க்கும் பொழுது ஒரு கலர் வந்து நல்ல ஒரு செங்கமட்டி கலரில் இருக்கும் உங்களுக்கு. நல்ல ஒரு டார்க் கலரில் நமக்கு கிடைக்கும் பாருங்கள் இந்த கலரு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் போட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி இன்னொரு தடவை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ நல்லா வடிகட்டியாச்சு. இந்த அளவுக்கு சக்கைகள் இருக்குது, நமக்கு வேண்டாம். இதை அப்படியே எடுத்து போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம எந்த அளவுக்கு ஜூஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னு கலர் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்ட்டு. சூப்பரான ஒரு கலரோட கிடச்சிருக்கு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம மிக்சி ஜார் அதே இது கழுவிட்டு எடுத்துக்கோங்க. இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம இதில் ஆட் பண்ண போகிறது என்னென்னா செம்பருத்தி இலைகள் தான் ஆட் பண்ண போகிறோம். இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான இலையாக பார்த்து நல்லா எடுத்து இந்த மாதிரி வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க. எடுத்து நம்ம இதை எல்லா இலையும் இதில் வந்து கிள்ளி உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். காம்புகள் இல்லாமல் வெறும் இலைகளை மட்டுமே ஆட் பண்ணிக்கலாம். பூக்கள் கிடைச்சா கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி காம்பு சேர்க்காமல் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி காம்பு கிள்ளிடலாம். இந்த மாதிரி இலைகளை மட்டும் எடுத்து இந்த மாதிரி உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்க்க போகிறோம். இதில் என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா நல்லா பத்து பதினஞ்சு கிராம்பு வந்து இதில் ஆட் பண்ண போகிறோம். வேறு எதுவுமே இல்லைங்க, வெறும் கிராம்பு மட்டும் ஆட் பண்ணிக்கலாம் உள்ளார. ஆனால் இந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கணும், அப்போ தான் நமக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். கா கிராம்பு வந்து எதுக்கு சேர்க்குறோம் அப்படின்னா நல்லா வந்து கலர் கொடுக்கும். அது இல்லாமல் நம்ம ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது இந்த கிராம்பு. இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஏன்னா இதை வடிகட்ட முடியாது, அதனால் நைஸாக அரைச்சி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நாம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். பாருங்கள் எந்த அளவுக்கு அரைப்பட்டிருக்கு அப்படின்ட்டு. இதில் வந்து நம்ம இன்னொரு பொருளை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அது என்னன்னா கருஞ்சீரகத்தை வந்து நல்லா வறுத்து பொடிச்சு வச்சிருக்கேன். அந்த பொடியை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா அப்பப்போக்கு உங்களுக்கு தேவைப்படும் பொழுது எடுத்து ஹேர் டைல யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த கருஞ்சீரக பொடியை ஆட் பண்ணிக்கிறேன். நான் ஏன் மொதவே ஆட் பண்ணலை, கருஞ்சீரகமாக ஆட் பண்ணலை அப்படின்னா நான் வந்து அரைச்சி பொடி பண்ணி வச்சிருக்கிறதுனால அந்த பொடியை ஆட் பண்ணுறதுனால இதை அரைச்சிட்டு பொடி ஆட் பண்ணோம்னா உங்களுக்கு நல்லா அரைப்பட்டு வந்துடும். அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. இல்லைன்னா கருஞ்சீரகம் திப்பி திப்பியாக இருக்கும் உங்களுக்கு. அந்த பொடியாக போட்டிங்கன்னா இந்த மாதிரி திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா நைஸாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம அரை மறுபடியும் இன்னொரு தடவை ஓட்டு ஓட்டிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், கருஞ்சீரகத்தை ஆட் பண்ணி அரைக்கும் பொழுது நல்லா ஒரு கருகருன்னு இருக்குது பாருங்கள். கலர் நல்லா ஒரு டார்க் பச்சை கலருக்கு நமக்கு வந்திருக்கு. மூடியில் இருக்கிறதெல்லாம் நம்ம வழிச்சு உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாய் தான் எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு நல்லா ஒரு கலர் மாறி கிடைக்கும். இப்போ இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து என்ன எடுத்துக்கிறோம் அப்படின்னா மருதாணி பொடி தான் எடுத்துருக்கோம். நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. உங்கள் முடிக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு அடுத்து வந்து நம்ம இதில் அரைச்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா செம்பருத்தி இலை, அந்த விழுதையும் இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம்.
ஆட் பண்ணிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த ஜூஸ், இதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது எல்லாத்தையும் நம்ம இது உள்ளே ஊற்றிக்கலாம். ஒரு செம்மையான ஹேர் டைன்னு சொல்லுவாங்க. அருமையாக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். ஏன்னா இதில் கலந்துருக்கிறது எல்லாமே நல்ல முடியை வந்து கருமையாக்கி கொடுக்கக்கூடிய பொருள்களை தான் இதை வந்து சேர்த்துருக்கோம். இதை வந்து யாருமே சைடு எஃபெக்ட் வரும்னு நினைக்கவே வேண்டாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ரிசல்ட் நமக்கு கொடுக்கும். இதை வந்து நம்ம உடனே ஹேரில் அப்ளை பண்ண முடியாது. ஓவர் நைட் கண்டிப்பாக இதை வச்சிங்கன்னா தான் நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி உங்களுக்கு வந்து ஹேரில் நல்லா பிடிக்கும். அதனால இதை வந்து நம்ம ஓவர் நைட் தான் வைக்க போகிறோம். உடனே இதை வந்து அப்ளை பண்ண முடியாது. கரெக்டாக ஒரு அஞ்சு மணி நேரம் வச்சுட்டு கூட நீங்கள் எடுத்து பயன்படுத்திக்கலாம். நல்ல கலர் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆயிரும். இந்த அயன் கண்டென்ட்லாம் இறங்கும் இறங்கு. உடனே அப்ளை பண்ணாமல் அஞ்சு மணி நேரம் கழிச்சிட்டு இதை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை உங்களுக்கு டைம் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஓவர் நைட் இதை வந்து விட்டுடலாம். இப்போ நான் வந்து இந்த ஹேர் டையை ஓவர் நைட் தான் வைக்க போகிறேன். ஏன்னா வந்து எனக்கு டைம் இருக்குது, நாளைக்கு தான் நான் வெளியில் கிளம்புறதா இருக்கேன். அதனால அந்த நேரம் இந்த ஹேர் டையை அப்ளை பண்ணலான்னு இருக்கேன். அதனால் ஓவர் நைட் வச்சுட்டு நான் இந்த ஹேர் டை அப்ளை பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நான் டைட்டான மூடியாக போட்டு மூடி வைங்க. நீங்கள் வந்து இந்த மூ ஓவர் நைட் வச்சுட்டு எடுக்கும்போது நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கும் வந்துடும். இப்போ மூடி போட்டு மூடியாச்சு. அப்படியே இருக்கட்டும். காலையில் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ ஓவர் நைட் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எந்த அளவுக்கு நமக்கு நிறம் வந்து சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு. பாருங்க எப்படி வந்திருக்குன்ட்டு நல்லா கருகருன்னு மாறி இருக்கு. இந்த ஸ்டேஜில் இந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். கொஞ்சம் எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இந்த மாதிரி இருக்கணும். இப்படி இருந்தால் நம்ம முடியல நல்லா பிடிக்கும். பாருங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு சின்ன பவுலுக்கு மாற்றிடலாம். பாருங்க செம்மையாக வந்திருக்கு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிலையும் இருக்கணும். இப்போ உங்கள் ஹேரில் நல்லா நிற்கும். இல்லைன்னா முகத்தில் வலிய ஆரம்பிச்சிரும். இன்னும் கொஞ்சம் லிக்விடாக இருந்துச்சுன்னா உங்கள் முகத்தில் வலிய ஆரம்பிச்சிரும். இது ஓவர் நைட் வச்சதுனால நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு. பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. ஹேர் டை செம்மையாக இருக்குங்க. கண்டிப்பாக இதை ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. ஒரு நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் நிறைய விதத்தில் ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு டைம் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், அமேசிங்காக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
எப்படி இருக்கு பாருங்க, ஹேர் டை செம்மையாக வந்திருக்கு. என் கை பாருங்க எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆயிடுச்சு அப்படின்ட்டு லைட்டாக தொட்டு தான் உங்கள்கிட்ட காட்டிட்டு இருந்தேன். அங்க பாருங்க நல்லாவே சேஞ்ச் ஆயிருக்கு. இந்த மாதிரி நமக்கு வந்து ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணால் சேஞ்ச் ஆகணும். அப்போ தான் நம்ம முடியில வந்து ஒட்டும். நீங்கள் அது இல்லாமல் இதில் சேர்க்குற இன்க்ரீடியன்ஸ் வந்து நல்லா ஒரிஜினலாக இருக்கணும். நம்ம மருதாணி பொடியெல்லாம் சேர்த்தோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் நல்லா நல்ல மருதாணி பொடியாக இருந்தால் நமக்கு கலர் இந்த மாதிரி கிடைக்கும்.
இந்த ஹேர் டையை இளநரை உள்ளவங்க, முதுநரை உள்ளவங்க எல்லாருமே பயன்படுத்தலாம். அது மட்டும் இல்லைங்க, இளநரை உள்ளவங்க ஸ்டார்டிங்லேருந்து இந்த ஹேர் டையை நீங்கள் அப்ளை பண்ணிட்டே வந்தீங்கன்னா உங்கள் முடியெல்லாம் டோட்டலாக நல்லா பிளாக்காக சேஞ்ச் ஆயிரும். அங்கங்கே ஒன்று ரெண்டு நரைமுடிகள் இருந்தாலும் கூட அவங்க கூட இந்த ஹேர் டையை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணிட்டு வரும்பொழுது ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். முடியெல்லாம் டோட்டலாக நல்லா பிளாக்காகவே வளர ஆரம்பிச்சிடும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த ஹேர் டையை என்னுடைய ஹேரில் நான் அப்ளை பண்ண போகிறேன். எவ்வளோ நேரம் இந்த ஹேர் டையை நம்ம ஹேரில் வச்சுக்கிறது, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.